Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Sathyaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்போது Adani பத்தி சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. அதாவது Adani நிலக்கரியில ஒரு ஊழல் பண்ணியிருக்கிறாராமே, அதற்கு ஏடிஎம்கேக்கு வர தொடர்பு இருக்குன்னு சொல்லி பேசுறாங்க. இந்த ஊழல் குறித்து உங்களுடைய கருத்து?
அதாவது Adani நிலக்கரி சுரங்க ஊழல் அல்லது நிலக்கரி இறக்குமதி ஊழல் அப்படிங்கிறது கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக நடந்துகிட்டே இருக்குது. அப்பப்போ செய்திகள் வரும், வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் டிஸ்கஷனாக இருக்கும், அப்புறம் அது போயிடும். இப்போ ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. அது தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருந்தே வந்து ஊழல் பற்றி நிறையா வந்திருக்கு. இப்போ இந்த ஊழலை நம்ம ரெண்டாக பார்க்கணும். முதல்ல என்ன அப்படின்னா, இந்தியாவில் உள்நாட்டில் நிலக்கரி வெட்டி எடுக்கிறாங்க இல்லையா, இதில் டெண்டர் விட்டதில் நடந்த முறைகேடுகள், இது ஒரு தனி ஏரியா. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் இருந்து நிலக்கரியை இறக்குமதி பண்ணுறது நடக்கக்கூடிய ஊழல். அதுலேயே ரெண்டு விதமாக ஊழல் நடந்திருக்கு. இப்போ நிலக்கரி ஏன் இறக்குமதி பண்ணுறாங்க, அது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ இந்தியாவில் நம்மகிட்டே சுரங்கங்கள் இருக்குது. இப்போ ஜார்க்கண்ட், ஒரிசா எல்லா மாநிலத்திலையுமே இருக்குது. பெரும்பாலான மாநிலத்தில் நிலக்கரியை வெட்டி எடுக்கிறாங்க. நம்ம கரண்ட் தயாரிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துகிறோம். ஒரு ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமான நிலக்கரி தேவை வந்து நம்ம நாட்டிலிருந்தே பூர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த இறக்குமதி அப்படிங்கிறதே வந்து ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசு தரப்பிலிருந்தே வந்து நிலக்கரிகள் இறக்குமதி செய்யப்படும். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி பிரைவேட் பிளேயர்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தாங்க, இல்லாமலால இப்போ ரொம்ப அதிகமாயிட்டாங்க. பெரும்பாலும் இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா இந்த மூணு நாட்டில இருந்து தான் இந்தியாவுக்கு நிலக்கரி இறக்குமதி செய்யப்படும். இப்போ இங்கே என்ன பிரச்சனை, நிலக்கரி இறக்குமதியில் நடக்கக்கூடிய ஊழல் என்ன அப்படின்னு ஒரு ஒரு வெளிப்படையாக நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, இப்போ இந்தோனேஷியாவில் ஒரு அமௌண்ட்டுக்கு நிலக்கரி வந்து வாங்கப்படும். ஏதோ ஒரு நிறுவனத்தால் ஏதோ ஒரு குறைச்சலான அமௌண்ட்டுக்கு நிலக்கரி வாங்கப்படும் அங்கே வெட்டி எடுக்கக்கூடிய நிறுவனத்திட்டிருந்து. அது சென்னை துறைமுகத்துக்கு வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வேணும் அப்படின்னா அது சென்னை துறைமுகத்துக்கு வாங்கப்படுது பார்த்தீங்களா. வாங்கி வரும்போது வேற ரேட்டாக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தோனேஷியாவில் கப்பலில் ஏற்றும் போது அந்த நிலச்சக்கரை நிலக்கரியினுடைய மதிப்பு ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா ஒரு டன் அப்படிங்கிறாங்க. இப்போ இதே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கும் போது அது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போயிடுது. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நிலக்கரி என்ன குட்டியாக போடுது கப்பலில் வரும்போது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு கப்பலில் ஏற்றுறீங்க, இங்கே வந்து இறங்குது, இவ்வளோ விலை எப்படி ஏறிச்சு? இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்துக்கு நிலக்கரி இறக்குமதி பண்ணும்போது அதானியினுடைய முத்ரா துறைமுகத்துக்கு வந்த நிலக்கரிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷிப்மெண்ட்டு பதினாறு கோடி அப்படின்னு வச்சுங்களேன். இங்கே வந்து சேரும்போது அந்த ஷிப்மெண்ட் முப்பத்தஞ்சு கோடியாக மாறுது. ஷிப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தடவை கப்பலில் ஏற்றுறதனுடைய மதிப்பு. இப்போ முப்பது ஷிப்மெண்ட் நாற்பது ஷிப்மெண்ட் வருது. இப்போ அதில் அவங்க எக்கச்சக்கமான லாபம் அடைகிறாங்க. இப்போ கேள்வி எங்கே வருது அப்படின்னா, ஏன் ஏற்றும் போது ஒரு ரேட்டாக இருக்கும், இறக்கும் போது ஒரு ரேட்டு மாறுது? இப்போ இந்த இடைப்பட்டல் நடக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் ஊழல் அப்படிங்கிறாங்க.
இப்ப அதானியோட ஊழலுக்கு இப்ப ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய எடப்பாடி குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இதற்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஆ ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது. அதாவது இப்போ தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி தேவை, நாம் நேரடியாக இந்தோனேஷியாவில் போய் வாங்க முடியாது.
நாம் என்ன பண்ணுவோம், இங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் காரண்ட்டை கான்ட்ராக்ட் வர்றோம். நம்ம நேரடியாக வாங்கின காலங்கள்லாம் உண்டு, அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் பண்ண காலங்கள்லாம் உண்டு. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த கார்ப்பரேட் வேர்ல்டில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கரி இறக்குமதியை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது தனியார் தான். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு டெண்டர் விடும், எடப்பாடி அரசாங்கம் டெண்டர் விட்டு எனக்கு கொஞ்சம் இந்தோனேஷியாவிலேருந்து நிலக்கரி வாங்கி கொடுங்க, எங்கேயோ இருந்து வாங்கி கொடுங்க, நிலக்கரி வாங்கி கொடுங்க, யார்கிட்ட அதானிட்டு கொடுப்பாங்க. இப்போ adani அந்த நிலக்கரியை இறக்குமதி பண்ணி கொடுப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நேரடியாக இந்தோனேஷியாவிலேருந்து இறக்குமதி பண்ணினாலும் இடையில ஒரு புரோக்கர் கம்பெனி வச்சிருப்பார். அந்த புரோக்கர் கம்பெனி யாருது அப்படின்னா இவருடைய ஷெல் கம்பெனி அப்படிம்பாங்க, போலி கம்பெனி.
போலி கம்பெனி.
அந்த போலி கம்பெனி ஏதாவது ஒரு ரகசியமான தீவுல இருக்கும். இவர் நேரடியாக இந்தோனேஷியாவிலேருந்து வாங்க மாட்டார். அந்த ரகசியமாக தீவில் இருக்கக்கூடிய நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஷெல் கம்பெனின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனி முதல்ல ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க. வாங்கி அதானிக்கு அவங்க கொஞ்சம் ஒரு ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பாங்க. adani ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சு தமிழ்நாட்டுக்கு விற்பார். அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நிலக்கரி கைமாறினதில் தமிழ்நாடு அரசாங்கம் விட்ட டெண்டரில் வாங்கினது ஒரு ரேட்டாக இருக்குது. அங்கே இடையில இடைத்தரகராக சில போலி கம்பெனிகள் செயல்பட்டு பெரிய லாபத்தை சம்பாரிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து ஏழாயிரத்து ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மதிப்பில் கொண்டு வந்து நிலக்கரி இறக்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இப்போ சமீபத்தில் சொல்லப்படுறது. இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான விஷயம், நீங்கள் நிலக்கரியை வெட்டி எடுக்கிறதுல நிறையா வெரைட்டி இருக்குது. அதனுடைய எரிக்கிற தன்மை இருக்குல்ல, அந்த கார்பன் கண்டென்ட்டுடைய தன்மையின் அடிப்படையில் வந்து அதுக்கு நிறையா ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அங்கே எடுக்கும்போது அது மூவாயிரத்தி ஐநூறு கேலரி அப்படிங்கிறாங்க, அதனுடைய எரிபொருள் தன்மை அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க கப்பல் ஏறும்போது, இந்த நிலக்கரி இத்தனை குவான்டிட்டி இந்த எரிபொருள் தன்மையுடையது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பியூரான நல்ல நிலக்கரியாக சர்டிஃபிகேட்டாக மாறுது. இப்போ இடையில adani தான் இருக்கார், அவர் தான் அதை வாங்கி கொடுக்குறாரு. அவரே லோ குவாலிட்டி தான் வாங்குறாரு, வாங்கி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு விற்கும் போது ஹை குவாலிட்டியாக விற்கிறாரு. இப்போ நம்ம கப்பலில் வரும்போது லோ குவாலிட்டி ஹை குவாலிட்டியாக மாறிடுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பாங்க சார்.
டூ வீக்ஸ் தான் இந்தோனேஷியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ரெண்டு வாரத்தில் வந்துடும் கப்பல், அதுக்கு முன்னாடியே கூட வந்துடும் இப்போல்லாம். ஸோ இப்போ இதுக்குள்ள ஒன்று தரம் மாறி இருக்கு, இன்னொன்று ரேட்டு அதிகமாக இருக்குது, மூணாவது நமக்கு ஒரு சந்தேகம் என்ன, குவான்டிட்டியில் ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? அது வரைக்கும் இது வரைக்கும் எதுவும் பேசலை யாருமே. இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து நூறு டன் அனுப்பிச்சேன், ஆனால் இங்கே வந்து பில் பார்க்கும்போது நூற்றம்பது டன்னாக மாறிடுச்சு, இப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு கொஷினாக இருக்குது. ஆனால் ரெண்டு விஷயம் உறுதியாக இருக்குது, ரேட்டு மாறி இருக்குது. யார் எடப்பாடி அரசாங்கம் வாங்கின இந்த நிலக்கரி வாங்கினதில் ரேட்டும் மாறி இருக்குது. ரெண்டாவது குவாலிட்டி மாறி இருக்குது. இப்போ இங்கே வந்து தரங்குறைவான நிலக்கரியை வாங்கி நாம் வட சென்னையில் வந்து கரண்ட் உற்பத்தி ஆலைகளை வச்சுருக்கோம், யார் தமிழ்நாடு அரசாங்கம் வச்சுருக்காங்க. இப்போ இந்த நிலக்கரியை கொண்டு போய் அங்கே வச்சு எரிக்கும்போது கூடுதலான நிலக்கரியை போட்டு எரிக்கணும். அதே சமயத்தில் மாசு எரி காற்று மாசுபடும். ஏன்னா அது வந்து குவாலிட்டி புவர் குவாலிட்டி கோல் அது.
அதிகமாக உபயோகப்படுத்த வேண்டும்.
ஆமாம், அதிகமாக உபயோகப்படுத்தணும், அதுக்கு எரிபொருள் செலவாகும், அது இன்புட் காஸ்ட் அதிகமாகும். இந்த இன்புட் காஸ்ட்லாம் போட்டு நீங்கள் கரண்ட்டை தயாரிச்சிங்க அப்படின்னா மக்கள்கிட்ட கரண்ட்டை விற்கும் போது விலை அதிகம் கொடுத்தான மக்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறாங்க.
கண்டிப்பா
அப்போ இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எளிய ஏழை சாமானிய மக்கள் கரண்ட்டை வாங்கும்போது அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதே சமயத்தில் சிறு குறு முதலாளிகள், சிறு குறு வணிகம் பண்ணக்கூடியவங்க, ஒரு டீ கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு பேக்கரி வச்சிருக்கிறவங்க, ஒரு பால் பூத்து வச்சிருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் ஃப்ரிட்ஜு நாலு ஃப்ரிட்ஜு மூணு ஃப்ரிட்ஜை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க கரண்ட் பில் அதிகமாகும். இவங்கெல்லாம் கமர்ஷியல் கரண்ட் கட்டுவாங்க. இவங்க எல்லாரும் இன்னும் அதிகமான தொகை கொடுத்து அந்த பால் அந்த பூத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். அதை வாங்கி சாப்பிடக்கூடிய நம்மளும் அதிகமான காஸ்ட் கொடுத்து அந்த உணவுப் பொருட்களை வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நேரடியாக நம்ம கரண்ட்டை பயன்படுத்தும் போதும் அதிகமான விலை கொடுத்து நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் கரண்ட்டு விலை அதிகமானதுனால பல பொருள்களுடைய விலை அதிகமாயிரும். ஏன்னா அவங்க வந்து கரண்ட் பில் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அப்போ நேரடியாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களை அதிகமாக கரண்ட் பில்லு கட்ட வச்சதுக்கான காரணமே இது மாதிரி நிலக்கரியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல் தான். அது தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. அதான் மிகப்பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது.
தற்போது இப்ப அது தரம் குறைவாயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்பதான் வந்துட்டு இந்த விஷயம் பேசப்பட்டுட்டு வருது. தற்போது இந்த விஷயம் எடுப்பதற்கான முக்கிய காரணம் என்ன வந்திருக்கு? Adani இப்படி மோசடி பண்ணிட்டாரு, அதற்கு எடப்பாடிக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல இது இந்த செய்தி வருவதற்கான காரணம்?
இது நீங்கள் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலாக பார்க்கலாம். இந்த நேரத்தில் வந்து கவர்மெண்ட் மாறுறதுக்கான சூழல் வருது, இந்த நேரத்தில் வந்து எடப்பாடியை கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை ஏற்கனவே பேசப்பட்டுச்சு. ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஃபினான்ஷியல் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகை வந்து இது குறித்து வெளியிட்டாங்க. குறிப்பாக யாருன்னா organised crime and corruption report அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க உலக லெவலில் எங்கெங்கெல்லாம் இது மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஆர்கனைஸ்டு குரூப்ஸு, அது வந்து தீவிரவாத குரூப்பாக இருந்தாலும் சரி, அவங்க எது மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, பணத்தை எப்படியெல்லாம் கைமாத்துறாங்க, எப்படி வந்து ஷெல் கம்பெனிகள்ஸ் மூலிமா இப்போ Cyprus, Mauritius, British Virginia, Singapore, Taiwan இது மாதிரி நாடுகளில் பணத்தை எப்படி கைமாத்துறாங்க அப்படிங்கிறது குறித்து அப்பப்போ அறிக்கை வெளியிட்டிருப்பாங்க. இவங்க தான் ஏற்கனவே இந்த Adani குறித்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான நோக்கம் என்னென்னா அவங்க தொடர்ச்சியாக வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிடலை, இப்போ தான் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன நியூஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. இதில் குறிப்பாக ஹிடன்பர்க் அறிக்கை வெளியே வந்ததுக்கு பிறகு எல்லாருமே வந்து Adani பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிடன்பர்க் அறிக்கையில் சாப்டர் ஃபைவ்ல முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா Adani நிலக்கரி சுரங்கத்தை பயன்படுத்தி அல்லது நிலக்கரி சுரங்கம் ப்ளஸ் நிலக்கரி இறக்குமதியில் என்னென்ன ஊழல்லாம் பண்ணியிருக்காரு, இந்த ட்ரேட் வணிகத்தில் அவர் பெரும்பாலும் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தான் இவங்க வந்து பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தோனேஷியாவில் வந்து பிடி ஜான் லைன்ஸ் சப்ளைஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்திட்டிருந்து நிலக்கரியை வாங்குறாங்க. அவன் தான் அவன் தான் வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கான். இந்த நிலக்கரி நேரடியாகவே ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு பிரிட்டிஷ் விர்ஜீனியாங்கிற தீவில் இருக்கக்கூடிய சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற கம்பெனி விலைக்கு வாங்குது. இந்த சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் கம்பெனிகிட்ட அடுத்தது யார் கைமாத்துறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சு யார் வாங்குறதுனா அதானியினுடைய கம்பெனி வாங்குறாங்க. இப்போ அதானியினுடைய கம்பெனி வாங்கி தமிழ்நாட்டினுடைய டிஎன்இபி கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு பிரிட்டிஷ் ஒரிஜினல் இருக்கக்கூடிய சூப்பர் யூனியன் வாங்கி இப்போ வந்து ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து இங்கே கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடைப்பட்ட தொகை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக ஒரு பெரிய ஒரு ஒரு அமௌண்ட் வந்து ப்ராஃபிட்டாக மாறுது பார்த்தீங்களா. இந்த ப்ராஃபிட் எங்கே போகும், அதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பேசிக் கேள்வி. இது எங்கே போகும் அப்படின்னா, இந்த பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவில் இருக்கக்கூடிய இந்த ரகசிய நிறுவனம், இந்த சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்திட்ட தான் போய் பணம் சேரும். இப்போ இது மாதிரியான நிறுவனங்கள் எப்படி செயல்படுது அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்தியாவில் வந்து மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சைப்ரஸ்னு ஒரு தீவோட சில ஒப்பந்தங்களை அவங்க வந்து ரினியூவல் பண்ணாங்க. சைப்ரஸ் தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நிறைய ஒப்பந்தங்கள் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டுச்சு. சைப்ரஸ்ங்கிற தீவிலிருந்து வரக்கூடிய இந்தியாவுக்கு வரக்கூடிய முதலீடுகள் இலிசிட் கேபிட்டல்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு முறையற்ற ரகசியமான தெளிவில்லாத முதலீடுகளாக இந்தியாவுக்குள்ள வருதுன்னு சொல்லி அந்த தீவோட போட்டிருந்த ஒப்பந்தங்கள் அங்கிருந்து முதலீடுகள் வரக்கூடாதுன்னு சில தடைகளை காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே தடுத்து வச்சிருந்தாங்க. மோடி வந்தோடனே அதை வந்து ரினியூவல் பண்றாரு. ரினியூவல் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சைப்ரஸ் தீவிலிருந்து நிறைய முதலீடுகள் வந்து இந்தியாவுக்குள்ள வருது. இது ஒரு சைப்ரஸ் தீவு, இப்போ பிரிட்டிஷ் விர்ஜீனியா ஒரு தீவு, மொரீசியஸ் ஒரு தீவு, இது மாதிரி பல தீவுகள் இருக்காங்க. இந்த தீவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா வரியே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ இந்த தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டின்னு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. நான் அங்கே கம்பெனி வச்சுக்கலாம், இங்கே முதலீடு பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாம், நான் வந்து இந்தியாவுக்கு வரி கட்ட வேண்டியது கிடையாது. நான் வந்து பிரிட்டிஷ் விர்ஜீனியாவில் வரி கட்டிக்கலாம், சைப்ரஸில் வரி கட்டிக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொரீசியஸில் வரி கட்டிக்கலாம், இது மாதிரி வரி கட்டிக்கலாம். இது மாதிரி டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய தீவுகளுக்கு இடையில இருக்குது. இது வந்து ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு விஷயம். ஏற்கனவே வோடாஃபோன் கம்பெனி இந்தியாவில் வந்து அவன் முதலீடு பண்ணி சம்பாரிச்சிட்டு அவன் என்ன பண்ணான் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அசட்ஸ் எல்லாம் விற்றுட்டு போயிட்டான். அதாவது வோடாஃபோனுக்கு முன்னாடி ஹெச்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. இப்போ அதை விற்றுட்டு அவங்க போகும்போது எக்கச்சக்கமான கோடிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபம் கிடைச்சிது.
ம்.
இப்போ ஒரு ஆயிரம் கோடிக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு மூவாயிரம் கோடிக்கு வளர்ந்தோன்னே விற்கிறான்னு வச்சுங்களேன், இப்போ ரெண்டாயிரம் கோடி ரூபா லாபம் வந்திருக்கும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இந்த லாபத்துக்கு அவன் டேக்ஸ் கட்டுறானா நான் கட்ட மாட்டேன்ட்டான். ஏன் கேட்டால், இல்லை இல்லை என்னுடைய கம்பெனி மொரீஷியஸில் பதிவு பண்ணியிருக்கேன், நான் அங்கே டேக்ஸ் கட்டிக்கிறேன், இங்கெல்லாம் நீ கட்ட முடியாது, கேபிட்டல் கெயின் கட்ட முடியாது அப்படிம்பாங்க. கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு சொத்தை விற்கும்போது நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு இவ்வளோ குறிப்பிட்ட தொகை நீங்கள் கட் கட்டியிருக்கணும். ஏன்னா நீங்கள் ஆயிரம் கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, அது பத்தாயிரம் கோடியாக மாறி இருக்கும். இப்போ நீங்கள் பத்தாயிரம் கோடி விற்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் வரும். ஒரு ஒன்பதாயிரம் கோடி லாபம் வருது அப்படின்னா அது ஒரு கேபிட்டல் மாதிரி தான். அந்த கேபிட்டலை நீங்கள் கெயின் அடைய போகிறீங்க. அந்த கெயினுக்கு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு பணம் கட்டணும், டேக்ஸாக கட்டணும். சாதாரணமாகவே இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா ஒரு வீடு வச்சிருக்காரு, உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாருன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டோட மதிப்பு ஒரு ரெண்டு கோடின்னு வச்சுங்களேன். நீங்கள் அந்த வீட்டை விற்றீங்க அப்படின்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கவர்மெண்ட் கட்டணும். இல்லை நீங்கள் வந்து அசட்ஸை வாங்கிக்கணும், அசட்டாகவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கணும். ஸோ அவங்க நீங்கள் இல்லை நான் விற்றுட்டு வெளிநாடு போகிறேன் அப்படின்னா நீ வந்து டேக்ஸ் கட்டிட்டு பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது மாதிரி ஹச் கம்பெனியை கட்ட சொன்னப்போ அவங்க கட்ட மாட்டேன்ட்டாங்க.
ம்.
உச்சநீதிமன்றமே வந்து அதுக்கு சாதகமாக தான் சொல்லுச்சு, இல்லை இல்லை அந்த கம்பெனி இந்தியாவில் இல்லை, அவங்க வந்து மொரீஷியஸில் இருக்காங்க, அவங்க கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, வெளிநாட்டில் கம்பெனி ஆரம்பிச்சுட்டு இங்கே பிஸ்னஸ் பண்ணுறது, இங்கே இறக்குமதி பண்ணி கொடுக்குறது, இங்கே ஏதாவது பண்ணுறது, இதில் ஒரு பெரிய லாபம் வரும். அந்த லாபத்தை வந்து அங்கே வந்து அந்த தீவில் வச்சுக்குவாங்க. அந்த தீவில் பார்த்தா நமக்கு என்ன அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னா, அங்கே மக்களே இருக்க மாட்டாங்க. ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வாழ்ந்துட்டு இருப்பான். சைப்ரஸில் ஒரு மூணு லட்சம் பேர் கூட தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ மொரீசியஸ் ஒரு சின்ன நாடு தான், ரொம்ப குறைவான மக்கள் தான் வாழ்ந்தாங்க. சிங்கப்பூர் ரொம்ப சின்ன மக்கள் தான் வந்துட்டு இருப்பாங்க. இந்த நாடுகள்லாம் இந்தியாவுக்குள்ள பல்லாயிரம் கோடிகளை முதலீடு பண்ணுவாங்க. நமக்கு ஆப்வியஸாக வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு நாட்டில் மக்களே இல்லை, அங்கே எந்த பிஸ்னஸும் நடக்கல, எப்படி அந்த நாட்டிலேருந்து இத்தனாயிரம் கோடி இந்தியாவுக்குள்ள முதலீடு வருது? ஸோ அப்போ அந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய பணம் போலியானது, தப்பானது, ஏதோ ஒரு திருட்டுத்தனம் நடக்குதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் தான் இது மாதிரியான கேபிட்டலிஸ்ட் முதலாளிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முதலாளிகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி தீவுகளில் போய் கம்பெனி, செல் கம்பெனி, போலி கம்பெனி உருவாக்கிடுவாங்க. கம்பெனியே இருக்காது, பத்துக்கு பத்து ஒரு ரூம் தான் இருக்கும். ஒரு அட்ரஸ் வச்சுக்குவாங்க, ஒரு பேர் வச்சுக்குவாங்க, இமெயில் ஐடி வச்சுக்குவாங்க, ஃபோன் நம்பர் கூட இருக்காது. இப்போ Adani என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய பினாமி, அவர் அவர் கம்பெனியில் வந்து ஏற்கனவே Adani வில்மரில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க, அதானியினுடைய ஸ்டாக்ஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாத்தையும் துபாயில் இது மாதிரி சில கம்பெனிகளை உருவாக்குறாரு. இது மாதிரி கம்பெனிகள் சிங்கப்பூரில், தாய்வானில், குறிப்பாக தாய்வானில் உருவாக்குறாரு. இப்போ இது மாதிரி தன்னுடைய கம்பெனியை சார்ந்த நம்பகமான டைரக்டர்ஸை வச்சு போலி கம்பெனிகளை உருவாக்கி வாங்குற பொருளை முதல்ல அவருக்கு விற்று அவர் மூலியமாக வாங்கி ஒரு லாபத்தை சம்பாரிச்சு இந்த பணத்தை அந்த தீவில் தக்க வச்சுக்கிறாங்க. இப்போ ஆயிரம் கோடி ஐநூறு கோடி அந்த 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 தீவில் அந்த பணம் நிற்கும். பிற்பாடு என்ன ஆகும்னா, ஒரு சாதகமான சூழல் வரும்போது அந்த ஆயிரம் கோடியை இந்தியாவுக்குள்ள அவங்க வந்து முதலீடு பண்ணுவாங்க.
ஓ
பங்கு சந்தையில் பண்ணுவாங்க, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் பண்ணுவாங்க அவங்க. இதுதான் ஆக்சுவலி கருப்பு பணம். இப்போ கருப்பு பணம் அப்படிங்கிறது இதுதான். இப்போ மோடி சொன்னார்ல ஐநூறு கோடி ஆயிரம் கோடியை வந்து நாங்கள் வந்து, சரி மோடி சொன்னார்ல ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் நாங்கள் ஒழிச்சிட்டோம், கருப்பு பணம்லாம் போயிடும், புதிய இந்தியா பிறந்துடும் அப்படின்னாரு.
இல்லை அப்படின்னு
தேர்தலில் எல்லா கட்சியும் காசு கொடுத்துட்டு தான் இருக்கான். பிஜேபியினுடைய தேர்தல் செலவே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் கோடியிலேருந்து ஒரு லட்சம் கோடிங்கிறாங்க இந்த பத்து வருஷத்துக்குள்ள. ரெண்டு எம்எல்ஏ தேர்தலுக்கு அவங்க பண்ண செலவும், அதே மாதிரி ரெண்டு எம்பி தேர்தலுக்கு இவங்க பண்ண மொத்த செலவோட பட்ஜெட்டே ஒரு கோடிக்கு பக்கமாக இருக்கு, ஒரு லட்சம் கோடிக்கு பக்கமாக இருக்கிறாங்க. அவங்களோட அசட்டு ப்ளஸ் தேர்தல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்து.
இன்னும் தொண்ணூறு பர்சன்டேஜ் பணம் வந்து பேங்க்குக்கே வந்துருச்சுன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆக்சுவலி நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நீங்கள் கருப்பணம் இருக்குன்னு சொன்னீங்க, உங்களை நம்பி நாங்கள்லாம் ரோட்டில் போய் நின்னோம், காசெல்லாம் கொடுத்தோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒன்றும் இல்லாமல் நின்னோம்.
பி வி நாகரத்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ எல்லா பணம் வந்துருச்சு அப்படிங்கிற, இப்போ கருப்பணம் எங்கே? அவன் கருப்பணத்துக்காகலாம் அதை செய்யலை. அவங்க செஞ்சது நம்மளை எல்லாத்தையும் ஜிபேக்குள்ளே கொண்டு வரணும், நம்ம எல்லாத்தையும் பேங்க்குள்ளே கொண்டு வரணும், நம்ம எல்லாத்தையும் யூபிஐக்குள்ளே கொண்டு வரணும். இது மாதிரி கொண்டு வந்தோம்னா அவங்க வந்து சிறு குறு வணிகத்தை எல்லாத்தையும் கார்னர் பண்ணுறதுக்காக தான் அவங்க செஞ்சாங்க. எல்லாத்தையும் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா முதல்ல எல்லாத்தையும் பேங்க்குள்ள டிரான்சாக்ஷன் மொத்தத்தையும் பேங்க்குள்ளே கொண்டு வந்து மொத்தமாகவே இது எதுக்கு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா, அந்த இது வந்து சிறு குறு வணிகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக தான் அவங்க செஞ்சாங்க. அவங்க பிளாக் மணிக்காக செய்யலை. பிளாக் மணி ஒழிக்கிறதுக்கு இது முறையே கிடையாது. பிளாக் மணி ஒழிக்கணும்னா இந்த ரகசிய தீவுகளோட போடப்பட்ட டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி இருக்குல்ல, இதை முதல்ல தடை பண்ணணும். அதை அவங்க செய்யவே மாட்டாங்க. அவங்க தான் அவங்க தானே சைப்ரஸ் தீவுக்கான அக்ரிமெண்ட்டை ரினிவல் பண்ணாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த தீவோட போட்ட அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி விட்டாங்க. அதானியினுடைய அண்ணன் வினோத் Adani அந்த சைப்ரஸ் தீவில் அவருக்கு வந்து பிஸ்னஸ் பாஸ்போர்ட் இருக்குது. அவர் அங்கே மட்டும் கிடையாது, மொரீஷியஸில் பாஸ்போர்ட் வச்சிருக்காரு. அவர் எல்லா நாட்டிலையும் பாஸ்போர்ட் வச்சிருக்காரு. அவரோட வேலையே என்ன அப்படின்னா, பல ஆட்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இது மாதிரி தீவுகளில் போய் ரகசியமாக செல் கம்பெனிஸ், போலி கம்பெனிகளை உருவாக்கி வச்சிடுறது. அதுக்கப்புறம் நிலக்கரி இறக்குமதி பண்ணாலும் சரி, எந்த பொருளை இறக்குமதி பண்ணாலும் ரெண்டு கம்பெனி மூணு கம்பெனி கை மாறி தான் நம்ம கைக்கு வரும். இப்போ அல்டிமேட்டாக அதில் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா சாதாரண ஏழை மக்கள். நம்ம எல்லாருமே கரண்ட் பில்லு கட்டி நம்ம வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
பாதிக்கப்படுறோம்.
இதுதான் இவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய ஊழலினுடைய வடிவம். இதில் எடப்பாடி அரசாங்கம் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த டெண்டர் அவங்களுக்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய முறைகேடை செஞ்சுருக்காங்க. அது உண்மையிலே ஒரு ஒரு பெரிய ஊழல் தான். கண்டிப்பாக திருப்பி இந்த ஜூன் ரிசல்ட் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சாங்க அப்படின்னா அதானியின் மீது ஒரு பெரிய விசாரணை நடத்தப்படும். பங்குச்சந்தையில் அதானியுடைய ஷேர்ஸ் வந்து கணிசமாக கீழே குறையும். அந்த சூழ்நிலையில் அதானிக்கு இம்போர்ட்டில் பண்ண ஊழலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு உள்ள அதானி கோல் டெண்டர் எடுத்ததில் நடந்த ஊழல்களாக இருக்கட்டும், இதெல்லாமே முறையாக விசாரிக்கப்பட்டுச்சுன்னா பிரதமர் அலுவலகமும் அன்னைக்கு இருக்காத முன்னாள் பிரதமர் அலுவலகமும் பிரதமரும் பிரதமர் மோடிக்குமே இதில் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறும். மோடி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். முறையாக விசாரிக்கப்பட்டால் யார் சொல்லி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா மோடியை கைது கூட பண்ணலாம், போதிய டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீங்க இங்க நான் இருந்து இதுல இவ்வளோ பெரிய முறைகேடு வந்திருக்குன்னு பேசிட்டு இருக்கோம். தமிழ்நாடை சேர்ந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை முதற்கொண்டு இந்த டெண்டர் சம்பந்தப்பட்டப்ப நிறைய அதிகாரிகள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்துட்டு வரோம். இந்த சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கறாங்களா, இல்ல இது தொடர்பான வழக்குகள் ஏதாவது போயிட்டு இருக்குங்களா?
இல்லை, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லி பார்த்தாங்க, அதானி முறைகேடு குறித்து நீங்கள் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க, நீங்கள் வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும், அதுக்கான முறையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து மிகப்பெரிய பரபரப்பாக மாறிச்சு. மாறினதுக்கு பிறகு தான் இதெல்லாம் பேச வந்துச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தின் சார்பில் டிஆர்ஐ டிப்பா டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் வந்து இந்தியாவில் நிலக்கரி இறக்குமதியில் ஊழல் நடக்குது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சொன்னாங்க. அப்போவே இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. நீங்கள் உச்சநீதிமன்றம்னு நீங்கள் சொன்னப்போ ஒரு விஷயம் ஞாபகம் வருது, என்ன அப்படின்னா இந்தியாவுக்கு உள்ள நிலக்கரியில் டெண்டர் எடுத்ததில் மிகப்பெரிய ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அரசாங்கம் அதனுடைய முடிவு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்களோட பீரியட் முடிஞ்சு மோடி வர்றார்ல, இந்த பீரியடில் கிட்டத்தட்ட நானூறு டெண்டரை உச்சநீதிமன்றம் தான் கேன்சல் பண்ணாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு டிஆர்ஐ சொன்னதுக்கு பிறகு ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக மனு போட்டதுக்கு பிறகும் அதானி குறித்து முறையான விசாரணை நடத்தப்படணும், செபி என்ன பதில் சொல்கிறாங்க எல்லாமே கேட்டாங்க. பட் ஆனால் இது வரைக்கும் ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையுமே நடக்கலை. ஆனால் ஜூன் ரிசல்ட்டுக்கு பிறகு இது இப்படியே இருக்காது. கண்டிப்பாக ஒரு தனியான ஒரு ஆணையமே அமைச்சு வந்து அதானி, ஏன்னா இது நிலக்கரி அடிப்படையான மூலப்பொருள் கரண்ட் உற்பத்திக்கு, இதில் கண்டிப்பாக ஒரு விசாரணை நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா பல பேர் மாட்டுவாங்க. பிரதமர் அலுவலகத்திலேருந்து நிறைய பேர் சிக்குவாங்க.
உச்சநீதிமன்றம் இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய இந்த டெண்டர்லாம் கேன்சல் பண்ணாங்கன்னு சொன்னாங்க சார், இதை பத்தி ஒரு விரிவான விளக்கம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு நானூறு டெண்டருக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் கேன்சல் பண்ணுறாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டெண்டர்லாம் முறையாக விடப்படலை, அரசாங்கமே பார்த்து அவங்களுக்கு சாதகமான ஆட்களுக்கு கொடுத்துட்டாங்க, இது ஒரு விதமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நடவடிக்கை மாதிரி இருந்துச்சுன்னெல்லாம் சொன்னாங்க.
அப்போது பிரதமர் கேண்டிடேட்டுக்காக மோடி போட்டி போடும்போது இந்தியா முழுக்க அவர் பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இது ஆல் இண்டியா காங்கிரஸ் கிடையாது, ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி கிடையாது, ஆல் இண்டியா கோல் கமிட்டி அப்படின்னு சொல்லி தேர்தலில் பிரச்சாரம் பண்ணார். ஏ அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அந்த யூபிஏ வந்து தொடர்ச்சியாக விமர்சிக்கப்பட்டது ரெண்டு விஷயத்துக்காக தான். ஒன்று நிலக்கரி சுரங்க ஊழல், இன்னொன்று வந்து டூ ஜி ஸ்பெக்ட்ரம்னு சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலே இல்லைன்னு உச்சநீதிமன்றமே சொல்லிச்சு, இந்தியாவோட சோலிசிட்டர் ஜெனரலே சொல்லிட்டாங்க. திருப்பியும் போய் இவங்க மனு போட்டு டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வந்து நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொன்னப்போ உச்சநீதிமன்ற ஃபைலை தூக்கி எறிஞ்சு ஓடி போயிருங்க அப்படின்னுச்சு. இதுதான் ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும். இப்போ இந்த இந்த நிலக்கரி சுரங்க ஊழல், டெண்டர் விட்டதில் ஊழல் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே கேன்சல் பண்ண இந்த டெண்டர்ஸ் எல்லாத்தையும் மோடி அரசாங்கம் வந்தோடனே என்ன பண்ணாங்க? இவங்க தான் ஊழல்னு சொன்னாங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு, டெண்டரை கேன்சல் பண்ணாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாச்சு, இவங்க என்ன பண்ணாங்க? இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் இது இந்த இந்த பற்றி இதை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கணும். இப்போ ஏதாவது ஒரு மாநிலத்தில் நிலக்கரி இருக்குது, சுரங்கத்தில் வெட்டி எடுக்கலாம் அப்படின்னா டெண்டர் யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா பெரும்பாலும் அரசு நிறுவனத்துக்கு கொடுக்கப்படும். ப்ரைவேட் பிளேயர்ஸ் இருக்காங்க, ப்ரைவேட் இருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு நிலக்கரி சுரங்கம் கிடைக்கும். இப்போ ராஜஸ்தான் அரசாங்கத்துக்கு இல்லை மத்திய பிரதேச அரசாங்கத்துக்கு இல்லை ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலக்கரியை வெட்டி எடுக்கிறதுக்கான டெண்டர் வந்து நம்ம டிஎன்இபி கிடைச்சாலும் நேரடியாக அந்த அரசாங்கம் போய் அதை வெட்டி எடுக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மைன் டெவலப்பர்ஸ் கான்ட்ராக்ட்னு ஒன்று இருக்குது, அது எம் எம்ஓடிஎல் எம்டிஓன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட இதை சப்கான்ட்ராக்டாக கொடுத்துருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நிலக்கரியை வெட்டி எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி எங்கே தேவையோ அங்கே கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய லாபத்தை அடைவாங்க. யார் அப்படின்னா இந்த தனியார் நிறுவனங்கள். ஏன்னா இப்போ எல்லாமே தனியாருக்கு கொடுக்க முடியாது, பாதிக்கு பாதி பிரிக்கணும் அப்படின்னு சிக்கல் வரும்போது டெண்டர் அரசாங்கம் எடுத்துரும், மாநில அரசாங்கம் வெட்டி எடுக்கிற உரிமையை வந்து adani கொடுத்துரும். இது மாதிரி adani எக்கச்சக்கமான கான்ட்ராக்டை வந்து சப் கான்ட்ராக்ட் எடுத்தார். இந்த சப் கான்ட்ராக்ட் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலு கேன்சல் ஆச்சு. இது எல்லாம் ஏன் கேன்சல் ஆச்சு அப்படின்னா, இது எல்லாமே முறையாக டெண்டர் விடப்படலை, இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சு சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை பண்ணி மாற்றிட்டாங்க அப்படின்னாங்க. மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய நிலக்கரி சட்ட கோல் மைன்ஸ் ஆக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே சில திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. நிறைய அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி இதெல்லாம் கேன்சல் ஆச்சோ அதெல்லாத்தையும் சட்டப்பூர்வமாக மாற்றிட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மூலியமாகவே வந்து டெண்டர்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஆட்களுக்கும் கொடுக்கலாம். இது மாதிரி பல ரெகுலேஷன்ஸை மாற்றி எந்தெந்த டெண்டரெல்லாம் கேன்சல் ஆச்சோ அதெல்லாம் திருப்பி அதானிக்கும் மற்ற ப்ரைவேட் கம்பெனிக்கும் கொடுத்துட்டாங்க. எது ஊழல்னு சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ அதை அரசு திட்டமாக மாற்றி செஞ்சுட்டாங்க. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்னாங்க. இப்போ ஃபைவ் ஜி விடும்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அலோகேஷனை மாற்றி திருப்பி அதே ஏர்டெலுக்கு கொடுத்துட்டாங்க.
அவங்க பண்ணும்போது இல்லை இல்லை நீங்கள் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வுங்கிறது ஜனநாயகம் கிடையாது அப்படின்னாங்க. அன்னைக்கு இருந்தவங்க ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் கவாவது ஜனநாயகமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் கவ் கூட கிடையாது ஃபைவ் ஜியில். அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இல்லை இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அலோகேஷனு அதை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதே வேலையை டெண்டர்லையும் பண்ணிட்டாங்க. இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே, மார்ச் நாலாம் தேதி நினைக்கிறேன், ஒரு கடிதம் வந்து பிரதமர் அலுவலகத்திலிருந்து இந்தியாவினுடைய நிதி ஆயோக் அனுப்பப்பட்டுச்சு. இந்த மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் விட்டதில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, இது குறித்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் நிதி ஆயோக் அனுப்பப்பட்டப்ப திருப்பி பிரதமர் அலுவலகத்துக்கோ நிதி ஆயோக்கோ என்ன டிஸ்கஷன் நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஐஏஎஸ் பேர் எனக்கு மறந்துட்டேன், அவர் வந்து பிஎம் ஆஃபீஸினுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருந்தவர். என்ன டிஸ்கஷன் நடந்துச்சுன்னா, இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கலாம். என்ன கடிதம் வருதுன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு, டெண்டர்லாம் வந்து திருப்பி ரிவ்யூ பண்ணணும், ஸ்க்ரூட்டினி பண்ண சொல்லப்ப நடந்தது நடந்து போச்சு, நம்ம இனிமேல் பார்த்துக்கலாம்.
இனிமே பார்த்து.
ஸோ இதுதான் வந்து இவங்க பண்ண வேலை. அப்போது இன்னைக்கு தேர்தல் சூழல் மாறி இருக்கு, கட்சி சூழல் மாறி இருக்கு. இப்போ இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வர்றாங்கன்னு வச்சுங்களேன். இந்த டைமில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தில் இருந்தாங்க, நிதி ஆயோக்கில் இருந்தாங்க, அதே மாதிரி நிலக்கரி டிபார்ட்மெண்ட்டில், அந்த கோல் டிபார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இந்த அமெண்ட்மெண்ட் எல்லாம் எப்படி மாற்றப்பட்டுச்சு, இதில் எது எதெல்லாம் கான்ட்ராக்ட் மீறப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தும் போது இதில் பல பேர் மாட்டுவாங்க. பிஎம் ஆஃபீஸில் மாட்டுவாங்க, நிதி ஆயோக்கில் மாட்டுவாங்க, குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டில் மாட்டுவாங்க, மாநில அரசாங்கம் டெண்டர் கொடுத்ததில் மாட்டுவாங்க. அந்த வகையில் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எடப்பாடி அரசாங்கம் இவங்க நிலக்கரி இறக்குமதி பண்ணதில் நடந்த ஊழலுக்கும் மாட்டுவாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏரியாவே மாட்டும். இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுக்கிறத டெண்டரில் adani பண்ண ஊழல் ஒன்று, ரெண்டாவது இறக்குமதி பண்ண ஊழல், இது எல்லாமே விசாரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு பெரிய டீம் கைதாகும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஜூனுக்கு நாளுக்கு பிறகு இது குறித்து ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்தப்பட்டு கைது நடக்கும். அப்போ இதுக்கும் பிரதமர் மோடிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தான் ஒரு பெரிய கேள்வி வரும். ஏன்னா அவர் வந்து அதானியினுடைய நெருங்கிய நண்பர், அது எல்லாத்துக்குமே உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அவர் அதானியினுடைய மிகப்பெரிய நெருங்கிய நண்பர். அதனால கண்டிப்பாக தேர்தல் முடிஞ்சு வேறு ஆட்சி வரும்போது இது விசாரிக்கப்படும் போது பிரதமர் மோடிக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்ப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, adani வந்ததுக்கு பிறகு இந்த இறக்குமதியில் அவங்க பண்ண விஷயம் என்னன்னா, எல்லா ஹார்பரையும் அவங்க வாங்கிட்டாங்க. பெரும்பாலான இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் துறைமுகம் எல்லாமே adani எடுத்தாரு. தென்னிந்தியாவில் ஒரு காலத்தில் சோழர்கள் தான் கடலையே கட்டி ஆண்டாங்கன்னு பேசுவோம். ஆனால் இன்றைக்கி நம்மகிட்ட எந்த துறைமுகம் இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா adani எடுத்தா இருக்குது. நம்ம இங்கே காட்டுப்பள்ளியாக இருக்கட்டும், இல்லை இங்கே வந்து எண்ணூராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து இந்த பாண்டிச்சேரியினோட யூனியன் டெலிவரி ஒன்று இருக்கும். இப்போ எல்லாமே அவங்க கையில் போயிட்டுருக்கு ஒன்று ஒன்றா. அவன் அவன் தான் கண்டெய்னர் ஹேண்டில் பண்ண போகிறான், கார்கோ ஹேண்டில் பண்ண போகிறான். இந்த கார்கோ கண்டெய்னர் அவன் ஹேண்டில் பண்ணுறது இருபத்தஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் வரைக்கும் அந்த கார்கோஸ் அவன் ஹேண்டில் பண்ணுறான். இப்போ நான் இருக்கேன், நான் வந்து திருப்பூரில் வந்து ஒரு பனியன் ஃபேக்டரி வச்சுன்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு மிஷின் வேணும் அப்படின்னா அந்த மிஷினை வந்து இறக்குமதியெல்லாம் பண்ண முடியாது. adani நினச்சாருன்னா தடுத்துருவார். இப்போ அவரும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, நானும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரே பிஸ்னஸ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். அவருக்கும் மிஷின் வேணும், எனக்கும் மிஷின் வேணும். நாங்கள் ரெண்டு பேரும் ஜெர்மன்லேருந்து இறக்குமதி பண்ணுறோன்னா இவனை காம்படிட்டராக இருக்கான், இவன் ஹார்பர் மூலியமாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு adani நினச்சாருன்னா தடுத்துட்டுருவார். ஏன்னா ஹார்பர் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ஓ
ஏன்னா அவர் தான் கார்கோ ஹேண்டில் பண்ண போகிறார், கண்டெய்னர் அவர் தான் ஹேண்டில் பண்ண போகிறார். இது திட்டமிட்டு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா டெண்டர்ஸுமே ஏர்போர்ட்டு, அதே மாதிரி ஹார்பர். இதெல்லாம் ஏன் திட்டமிட்டு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்தியாவோட ஒட்டுமொத்த வணிகத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்காக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து இந்தியாவோட எல்லா என்ட்ரி பாயிண்ட்டும் அவர் கட்டுப்பாட்டுக்கு போயிடும். பிரிட்டிஷ்காரன் பண்ண மாதிரி பிரிட்டிஷ்காரன் வந்தோடனே என்ன பண்ணா ட்ரெயின் ரயில்வே ரூட்டை போட்டுட்டு எல்லா ஹார்பரையும் அவன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டான். ஹார்பர் அவன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணான், கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டான். இந்தியா விட்டு வெளியே போகிற பொருட்கள் உள்ளே வர பொருட்கள் எல்லாமே அவனை நம்பி தான் இருக்கும். அவன் நினச்சா தான் இந்தியா விட்டு ஒரு பொருள் வெளியே உள்ள வரும். அதே வேலையை இன்னைக்கு குஜராத்தை சார்ந்த ஒரு சின்ன குழு, Adani, அம்பானி, இந்த மார்வாடி குழு ஒட்டுமொத்தமான இந்திய வணிகத்தையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்டாங்க. இவங்க நூற்றம்பது வருஷமாக இந்திய வணிகத்தை இவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மோனோபோலியில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட உச்சபட்சமாக இன்னைக்கு பிரதமர் மோடி ஒரு மிகப்பெரிய ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்டாக மாறி இருக்கக்கூடிய இந்த அதானிக்கு இது எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இது எல்லாமே திருப்பி டெண்டர் விடப்படணும். அப்படி விட்டால் தான் நிலக்கரியிலிருந்து சாதாரண உணவுப் பொருள்கள் வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதியில் தடை இல்லாமல் நம்ம வந்து செயல்பட முடியும். அப்படி செயல்பட்டால் தான் நியாயமான விலையில மக்களுக்கு பொருள் போய் சேரும்.
இந்த பத்தாண்டு கால ஆட்சியில இப்ப நடந்திருக்கக்கூடிய இவ்வளோ குற்றச்சாட்டுகளுக்கும் அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய கைது நடவடிக்கை இந்தியால நடக்குங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து நல்லாவே தெரியுது. இன்னைக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தும் அதானியோடைய இந்த நிலக்கரியை பத்தின எல்லா விஷயங்களையும் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி.